கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே அதிக மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட வாழ்க்கையில் எதிர்மறையான சூழ்நிலைகள், நம்ம நினச்சதுக்கு மாறாக காரியங்கள் நடக்கும்போது நம்முடைய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு ஒரு வேதனைகள், மன அழுத்தங்கள், அது என்னென்ன மாதிரிலாம் நம்முடைய வாழ்க்கையை பாதிக்குதுங்கிறத இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிறோம். வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் வரும் பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நாளின் செய்தியிலே நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். நீங்கள் இந்த நாளின் செய்தியோடு இணைந்திருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு பேசுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எலியா வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல. பழைய ஏற்பாட்டில் ஒரு வல்லமையான தேவனுடைய மனுஷனாக இந்த எலியா காணப்படுறார். ஒரு தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தின ஒரு தீர்க்கதரிசி. வானத்திலிருந்து அக்னியை இறக்கி இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தரே தேவன் என்று சொல்லி கர்த்தருக்கு நேராக திருப்பினார். பாகால் வழிபாட்டிலிருந்து அவர்களை ஜீவனுள்ள தேவனுக்கு நேராக திருப்பின ஒரு பெரிய எழுப்புதலின் தீர்க்கதரிசி எலியா. தேவனோடு கூட நேரடியாக அவர் சஞ்சரிக்கிறவராக, பேசுகிறவராக காணப்பட்டார். தேவனுடைய சத்தத்தை நேரடியாக கேட்டார். அந்த எலியாவுடைய வாழ்க்கையிலும் கூட சில கருப்பு பக்கங்கள், வேதனையான பக்கங்கள் காணப்படுகிறதுங்கிறத நம்ம அங்கே பார்க்குறோம். என்ன கருப்பு பக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாம் நல்லபடியாக தான் நடக்குது, எழுப்புதல் நடக்குது, ஜனங்கள் தேவன் பக்கம் திரும்புகிறாங்க, ஊழியங்கள் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. ஆனால் சத்துரு அங்கே என்ன செய்கிறான்? அந்த தேசத்தினுடைய ராணி யேசபேல் என்று சொல்லக்கூடிய அந்த அரசி இந்த எலியாவுக்கு விரோதமாக சொல்கிறான். எலியாவுடைய தலையை எடுத்துருங்க, இந்த எலியாவை கொன்றுங்க என்று சொல்லி தன்னுடைய வீரர்களுக்கு கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். இந்த செய்தி எலியாவை வந்து அடைந்த உடனே அவருக்கு பயம் வந்துட்டு பாருங்க. பயந்து அவர் என்ன செஞ்சிட்டாரு? ஓடுகிறார். அந்த தேசத்தை விட்டு ஜீவன் தப்ப ஓடுறார். அந்த வேலைக்காரனால கூட வேகமாக ஓட முடியல. அவர் போகிற அந்த ஸ்பீடுக்கு அவருடைய அசிஸ்டண்ட் அந்த வேலைக்காரனால சேர்ந்து ஓட முடியல. சரிப்பா, நீ என் கூட வர வேண்டாம், உன்னை யாரும் கொல்ல போறதில்லை, நீ இங்கேயே நின்னுக்கன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே செயல்பட முடியாத அந்த வேலைக்காரனை அங்கேயே நிறுத்திட்டு அவன் ரொம்ப தவச்சு போயிட்டான். இவர் ஓடுற ஓட்டத்துக்கு அவனால் ஓட முடியல. ஏன்? பயம். எலியாக்குள்ளே பயம் ரொம்ப இருக்குது. எப்படியாவது உயிர் தப்ப வேண்டும், இல்லாவிட்டால் யேசபேல் நம்மளை கொன்னே போட்டுருவான்னு சொல்லி பயந்து ஓடுகிறதை பார்க்கிறோம். பயம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சத்துரு கொண்டு வருகிற பெரிய ஒரு ஆயுதம் பயம். இன்றைக்கு எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் வரும் பொழுது, தோல்விகள் வரும் பொழுது, எதிர்பார்த்தபடி காரியங்கள் முன்னேறி போகாம எல்லாமே தடையாக, தலைகீழாக, குழப்பமாக மாறும்போது பயம், ஐயோ என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ. பைபிளில் பயப்படாத பயப்படாதன்னு 365 முறை போடப்பட்டிருக்கிறதுங்கிறத நம்ம அடிக்கடி அநேக தேவனுடைய பிள்ளைகள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். பாருங்க, ஏன் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்ற காரியம், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அப்போ தேவன் சத்துரு பயத்தை கொண்டு வருகிறான் சூழ்நிலைகள் மூலமாக. நம்மை பயமுறுத்துவது சாத்தானுடைய வேலையா இருக்குது. சில ஒரு நெகட்டிவான செய்திகளை கேட்க வைத்து, இப்படி எலியாவை போல ஒரு எதிர்மறையான செய்திகளை கேட்க வைத்து அவன் என்ன செய்யறான்? பயத்தை கொண்டு வருகிறான். இந்த பயத்துக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. இந்த பயத்துக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மன அழுத்தம். அந்த மன அழுத்தம் எங்க கொண்டு போகுதுன்னா தற்கொலைக்கு நேராக. நம்ம செத்துறணும் செத்துறணும். அநேகர் ஜெபம் பண்ணும்போது சொல்லுவாங்க, ஐயா எனக்கு மரண பயமா இருக்குது, நீ செத்துரு செத்துருங்கிற ஒரு சத்தம் என் காதுல துணிக்குது, நம்ம செத்துருவோம் நம்ம செத்துருவோம்னு எனக்குள்ளேயே ஒரு எண்ணம் தோணுது. இப்படி அநேகர் சொல்லுகிறத நான் கேட்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? அவங்களுக்குள்ளே பயம். அந்த பயத்தின் மூலமாக அவருடைய வாழ்க்கையில ஒரு மன அழுத்தம் இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், நம்முடைய வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சுதே, நம்முடைய குடும்பம் இப்படி ஆகிப்போச்சுதே, நம்முடைய தொழில் இப்படி ஆகிப்போச்சுதே, எப்படிலாம் இருந்தோம், இப்படி நம்மளை ஏமாத்திட்டாங்களே, மோசம் போக்கிட்டாங்களேன்னு சொல்லி அநேகருடைய வாழ்க்கையில தற்கொலைக்கு நேராக தூண்டப்படுகிறதை பார்க்கிறோம். இதுவும் சாத்தானுடைய ஆவிதான், இதுவும் பிசாசுடைய கிரியை தான். எப்படி பயத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக மன அழுத்தத்தை கொண்டு வந்து, இந்த மன அழுத்தத்தின் வெளிப்பாடு என்ன? செத்துரு, நீ செத்துரு, நீ தற்கொலை பண்ணிரு. பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு பாதிக்கப்பட்ட நபராக இருப்பீர்களானால் இந்த செய்தியின் மூலமாக தேவன் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். தேவன் உங்களை ஊன்றி கட்ட விரும்புகிறார். கர்த்தர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். போதும் கர்த்தாவே, என் பிராணனை எடுத்துக்கொள்ளுங்கப்பா, நான் நல்லவன் இல்லைப்பா, நான் ரொம்ப மோசமான ஆள் தான். பாருங்க, சுய பட்சாதாபம், தன்னையே நொந்து கொள்கிற வாழ்க்கை. நான்லாம் எனக்கு நான் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் இருந்து ஒரு நன்மை இல்லை, எனக்கெல்லாம் இப்படி நடக்காது, எனக்கெல்லாம் எங்கே நடக்குங்க, எனக்குனாலே அந்த காரியங்கள் எல்லாமே நஷ்டமாக தான் அங்கே போகும், நான்லாம் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டேன். இப்படி நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்குறோம். ஏன்னா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவன். தங்களை தாங்களே உருவ குத்தி கொள்ளுகிறார்கள், தங்களை தாங்களே நொந்து கொள்ளுகிறாங்க. நான் ஏன் இந்த பூமியில பிறந்தேன், நான் எதுக்காக இந்த உலகத்துல வாழணும்? இவ்விதமாக அவர்கள் இந்த மன அழுத்தக்குள்ள, டிப்ரெஷன், இந்த டிப்ரெஷனுக்குள்ள போய் தங்களை தாங்களே அவர்கள் வருத்தி கொள்ளுகிறார்கள். பாருங்க, நம்பிக்கையற்றவர்களாக போக பண்ணுகிற ஒரு பரிதாபமான நிலைமையை சத்துரு கொண்டு வருகிறான். ஆனால் தேவன் பாருங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவோ தோல்விகளை, எவ்வளவோ எதிர்ப்புகளை, பிரச்சனைகளை, எதிர்மறையான சூழ்நிலைகளை சந்தித்த பவுல் அவருடைய வாழ்க்கையில அவர் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து, எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவர் கிறிஸ்து. அவர் யார்? அவர் என்னை பலப்படுத்துகிறவர். அந்த பலத்தினாலே நான் எல்லாவற்றையும் மேற்கொண்டு முன்னோக்கி செல்வேன். தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை கூட அற்றுப்போன எத்தனையோ வேளைகள் உண்டு. ஆனால் பாருங்க, அவர் ஒரு நாளும் மனம் சோர்ந்து போக. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள்ல பவுல் கம்பீர முழக்கம் கொடுக்கிறார். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களிலே பவுல் ஒரு வெற்றியின் கீதத்தை பாடுறாரு. பாருங்க, எதிர்மறையா எல்லாமே எதிர்மறையா சொல்லிட்டு அதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஜெயம் எடுப்போம், நாங்க விழமாட்டோம், நாங்க சோர்ந்து போக மாட்டோம். வாசிக்கலாம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எப்பக்கமும் நெருக்கம். ஆனா இங்க அவர் சொல்றாரு, எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறது. எங்களுடைய நம்பிக்கை நாங்கள் இழக்க மாட்டோம், மன அழுத்தத்துக்கு நாங்கள் இடம் கொடுக்கவே மாட்டோம், மனம் முறிவடைந்து போகுது. அதனாலதான் அவர் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து நான் எல்லாவற்றையும் பலனுண்டு, பலனுண்டு, ஜெயம் உண்டு. நாங்கள் வீழ்ந்து போக மாட்டோம், நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம், நாங்கள் மன முறிவடைந்து போக மாட்டோம். மன அழுத்தங்களுக்கு அதன் மூலமாக எங்களை நாங்களே வெறுக்கிற அந்த சுய பரிதாபம், சுய பச்சாதாபத்துக்கு நாங்கள் இடம் கொடுக்கவே மாட்டோம் என்று இங்கே பவுல் கம்பீர முழக்கமிடுகிறார். ஏன்? 2 கொரிந்தியர் 4:7 பார்த்தீங்கன்னா, இந்த வல்லமை எங்களால் உண்டாயிராமல் இந்த வல்லமை தேவனால் உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். இது யாரால சாத்தியம்? எங்களுடைய சுய பலத்தால முடியாது, எங்களுடைய மாம்ச பலத்தால முடியாது. இது தேவனுடைய பலத்தினாலே, இது தேவனுடைய வல்லமையினாலே, பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. பார்த்தீங்களா? ஆண்டவரை தேடுற பிள்ளைங்களுக்கும் ஆண்டவரை தேடாத பிள்ளைங்களுக்கும் பிரச்சனை வரும். ஆனா என்ன வித்தியாசம்? ஆண்டவரை தேடாதவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பலப்படுத்துகிற தேவன் இல்லை, தேவனுடைய வல்லமை அவங்க பெற்றுக்கொள்ள வழி இல்லை. ஆனால் ஆண்டவரை விசுவாசிக்கிற, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு வித்தியாசமான ஆசீர்வாதம் இருக்குது. அதுதான் தேவ பலன், அதுதான் தேவ வல்லமை. இந்த எதிர்மறையான சூழ்நிலையில அவருடைய பவுல் வாழ்க்கையில எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ சோதனைகள் எல்லாமே எதிராக இருந்துச்சு. ஆனால் தொடர்ந்து அவர் கர்த்தருடைய காரியங்களிலே முன்னோக்கி சென்றார். அவர் கர்த்தர் கொடுத்த பாதையிலே அவர் தொடர்ந்து முன்னேறுகிறவராகவே காணப்பட்டார். எலியாவுடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் பலப்படுத்துகிறார். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் தேவன் நம்மளை தப்பாக நினைக்கிறது இல்லை, தேவன் நம்மளை கைவிடுகிறது இல்லை. அவர் நாம் மண்ணென்று அவர் அறிந்திருக்கிறார், அவர் நம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். சரி, பாவம் அவனுடைய மனவேதனையில் சொல்கிறான், அவன் மனுஷன் தானே. பார்த்தீங்களா? தேவன் கோவப்படலை, தேவன் எரிச்சல் படலை, தேவன் என்ன செய்கிறாரு? பலப்படுத்துகிறார். இன்னைக்கு சோர்ந்து போயிட்டீங்களா? மன முறிவடைஞ்சு போயிட்டீங்களா? பயம், மன அழுத்தம், தற்கொலை பண்ணணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்களா? தேவன் உங்களை விடவே மாட்டார். தேவன் உங்களை அவர் இடித்து போட அல்ல, ஊன்ற கட்டை தான் அவர் செயல்படுகிற தேவன். சத்துரு இடித்து போட விரும்புகிறார், தேவன் அவர் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று அவர் உங்களை கட்டி எழுப்ப விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். உங்களோட சேர்ந்து அவருடைய ராஜ்யத்தை நீங்க கட்டணுமே, அவருக்காக நீங்க வைராக்கியமா எழும்பணுமே, நீங்க அவருக்கு வேண்டும். ஆகவே உங்களுடைய மன அழுத்தங்கள்லேருந்து வெளியே வாங்க, உங்கள் பயங்கள்லேருந்து வெளியே வாங்க. இந்த தற்கொலை பண்ணணும், சாகணுங்கிற அந்த எண்ணங்கள்ல, சத்துரு கொண்டுகிற எண்ணங்கள்லேருந்து வெளியே வாங்க. தேவன் உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாக இருக்கிறார். அதே போல பின்னால பார்த்தீங்கன்னா எலியா மூலமா தேவன் எவ்வளவு வல்லமையான ஊழியத்தை செய்கிறார். சாகிறதுக்கு அல்ல, அவர் எலிசாவை தீர்க்கதரிசியாக தனக்கு பின் அபிஷேகம் பண்றாரு, இஸ்ரவேலின் ராஜாவை அபிஷேகம் பண்றாரு. அங்கே அது மாத்திரமல்ல, ஆசகேல தமஸ்கு வேற நாட்டுக்கு கூட ராஜாவா அபிஷேகம் பண்ற ஒரு ஊழியத்தை கர்த்தர் எலியா மூலமா செய்யறத பார்க்கிறோம் இல்லையா? தேவன் செய்வாருங்க. அவருடைய நோக்கம் பெரிது, அவருடைய திட்டம் பெரிது. தேவன் எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறார். மாத்திரமல்ல, நாம் இன்னொரு பகுதியை நம்ம பார்ப்போம். அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதற்கு பின்னாக உங்களை பலப்படுத்தி பயன்படுத்துகிற தேவன் இருக்கிறார். உங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், உங்களை அவர் பலப்படுத்துகிறவர். நிச்சயமா எலியாவை பலப்படுத்தின கர்த்தர் உங்களையும் பலப்படுத்துவார். இன்னும் ஒரு காரியத்தை நம்ம 1 சாமுவேல் புஸ்தகத்தில் 8ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். இங்கே யாருடைய ஏமாற்றம்? இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றம். யாருடைய காலம்? சாமுவேலின் காலம். பாருங்க, ஏலியின் காலம் எப்படிப்பட்ட காலம் அப்படின்னா, ஏலியினுடைய காலகட்டம் மகிமை இஸ்ரவேலை விட்டு நீங்கி போயிட்டு, இக்கபோத் தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போயிடுச்சு. பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலை அடிமைகளாக ஆண்டு கொண்டிருந்தார்கள். எல்லாமே தேவ மகிமை போயிடுச்சு. இப்போ தேவன் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமா இழந்து போன அந்த தேவ மகிமையை மீட்டு கொண்டு வரார். தேவ மகிமை மீண்டும் தேவனுடைய ஜனங்களிடத்துல அவர் சொல்றார், கர்த்தர் உங்களிடத்துல எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். 1 சாமுவேல் 13:24 தான் அப்படி வாசிக்கிறோம். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களை உற்சாகப்படுத்துகிறார். ஆக ஏலியினுடைய காலம் வீழ்ச்சியின் காலம், சாமுவேலின் காலம் எழுச்சியின் காலம். ஏலியின் காலம் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போன காலம், சாமுவேலின் காலம் திரும்பி வரும் தேவ மகிமையாக மகிமையான காரியங்களை தம்முடைய ஜனங்கள் மத்தியில தேவன் தம்முடைய தீர்க்கதரிசி ஆகிய சாமுவேலை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார், மகிமையான காரியங்களை. இப்ப சாமுவேலுடைய ஓட்டம் ஜெயமா முடிஞ்சிட்டு, சாமுவேல் ஒரு வெற்றிகரமான ஒரு ஊழியத்தை, வெற்றிகரமான ஒரு ஓட்டத்தை அவர் ஓடி முடிச்சிட்டாரு. ஆண்டவர் என்ன எதிர்பார்த்தாரோ அதை அவர் செஞ்சிட்டார். ஆனா இப்ப அவருக்கு அப்புறம் அவருடைய பிள்ளைகளை நியாயாதிபதிகளாக வைக்கிறார் என்று 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இப்ப ஜனங்கள் பார்க்குறாங்க, சாமுவேலுடைய பிள்ளைகள் அவங்க உண்மை உள்ளவங்களா இல்லை, அவங்க பரிதானம் வாங்குறவங்களா, தேவ பயம் இல்லாதவர்களாக, நியாயத்தை புரட்டுகிறவர்களாக. எவ்வளவு ஒரு வேதனை பாருங்க. ஒரு பக்கம் சாமுவேலுக்கு ஏமாற்றம், எத்தனையோ பெற்றோர், எத்தனையோ ஊழியர்கள், ஆண்டவருடைய ஊழியத்தை உண்மையா செஞ்சவங்க, அர்ப்பணிப்போட செஞ்சவங்க, பிள்ளைகள் மூலம் சோர்ந்து போய் இருக்கிறாங்க. பிள்ளைகள் மூலம் இருதயம் நொறுங்கி போய் இருக்கிறாங்க, அப்படியே முடங்கி மூலையில கிடக்குறாங்க. எவ்வளவு மகிமையான ஊழியங்களை செய்தவங்க, ஓடி ஓடி உழைத்தவர்கள், வசனத்துக்காக நின்றவர்கள், சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக மிகுந்த வருத்தத்தோடு பிரயாசப்பட்டு உழைத்தவர்கள். அவங்களுடைய ஓட்டம் வெற்றிகரமான ஓட்டம். சகோதரி, உங்களுடைய ஓட்டம் தோல்வியான ஓட்டம் இல்லை. சகோதரி, உங்க ஓட்டம் தோல்வியான ஓட்டம் அல்ல, ஜெயமுள்ள ஓட்டம் தான். ஒருவேளை உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க சோர்ந்து போறீங்களா?
என் பிள்ளைகள் கர்த்தருடைய வழியில நடக்கலையே, என் பிள்ளைகள் கர்த்தருக்கு உண்மையா இல்லையே, எனக்கு எவ்வளவு வாஞ்சை இருக்குது கர்த்தர் மேல, ஆனா என் பிள்ளைகளுக்கு அந்த வாஞ்சை இல்லையே, என் பிள்ளைகளுக்கு அந்த தாகம் இல்லையே என்று சொல்லி நீங்க அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, இதே சூழ்நிலையை சாமுவேல் தீர்க்கதரிசி தன்னுடைய வாழ்க்கையில அவர் அனுபவித்தார். தன்னுடைய குமாரரை ஏற்படுத்தி, ஏன்னா ராஜாக்கு அப்புறம் அவனுடைய மகன் தான் ராஜா, ஆசாரியனுக்கு அப்புறம் அவனுடைய குமாரன் தான் ஆசாரியன். அதே மாதிரி தீர்க்கதரிசிக்கு பின்பாக அவருடைய பிள்ளைகள் தான் அங்கே நியாயாதிபதிகளாக ஏற்படுத்தப்பட்டார்கள். அதனால தான் சாமுவேல் தன்னுடைய பிள்ளைகளை ஏற்படுத்தி வைச்சார். அதுக்காக தான் பிள்ளைங்களை பதவிக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு சுயநலமான நோக்கம் அல்ல. ஆனால் அதில் ஜனங்களுக்கும் ஏமாற்றம், நியாயாதிபதி ஆகிய சாமுவேல் தீர்க்கதரிசிக்கும் ஏமாற்றம். பாருங்க, சில ஏமாற்றமான சூழ்நிலைகள் எப்படி எதிர்மறையான காரியங்களை கொண்டு வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜனங்கள் இப்ப சொல்றாங்க, எங்களுக்கு வேண்டாம், உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்கு நியாயாதிபதிகளா வேண்டாம். அவங்க கர்த்தருடைய வழியில நடக்கலை, கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை, அவங்க பரிதானம் வாங்குறாங்க. பரிதானம்னா லஞ்சம், லஞ்சம் வாங்குறாங்க. அவர்கள் லஞ்சத்தை வாங்கிட்டு நியாயத்தை புரட்டுகிறார்கள். அவங்க தீர்ப்புகள் நீதியானவைகளாக அல்ல, அவருடைய தீர்ப்புகள் நியாயப்பிரமாணத்தின்படி அல்ல, யார் பைசா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்றபடி தான். ஸோ இந்த சூழ்நிலைகள் ஜனங்களை எப்படி மாற்றிட்டு தேவன் மற்ற ஜனங்களை போல எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்துங்க. அங்கே ஏமாற்றத்தை அனுபவித்த அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனிடத்திற்கு திரும்புவதற்கு பதிலாக அவர்கள் தேவனை தள்ளி விடுகிறதை பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில ஆண்டவர் தான் ரொம்ப வேதனைப்படுறார். சாமுவேல் தீர்க்கதரிசி ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆண்டவர் சொன்னார், எப்பா அவங்க ஒன்ன தள்ளல, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னை தள்ளினார்கள். ஒரு ராஜா வேண்டும் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்தில் கேட்ட அந்த வார்த்தை சாமுவேலுடைய பார்வைக்கு தகாததாய் இருந்தது. அது என்ன, தன்னை வேண்டான்னு தள்ளுறாங்களோன்னு கர்த்தர் சொன்னார், இல்லப்பா உன்னை தள்ளல, என்னை தான் தள்ளினாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த பெரிய ஒரு தவறு, ஏமாற்றங்களுக்கு மத்தியில இன்னும் அதிகமாக தேவனுக்கு முன்பாக நம்ம விழுந்து கடந்து தேவனை சார்ந்து கொள்ளணுமே ஒழிய தேவனை தள்ளி விடுகிற ஒரு பரிதாபமான நிலைமை பார்க்கிறோம். வேண்டாம் இந்த தேவன். பாருங்க, எவ்வளவு ஒரு வேதனையான சூழ்நிலை. இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில அவங்க எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடக்காம போகும் பொழுது தேவன் வேண்டாம், அந்த தேவனுடைய வழி வேண்டாம் என்று சொல்லி ஆலயத்துக்கு போகாம, ஆராதனைக்கு போகாம, வேதம் வாசிக்காம, ஜெபிக்காம தங்களுடைய இருதய கடினத்தில் அவர்கள் வேறு பாதையிலே வேறு வழியிலே சென்று கொண்டிருக்கிற பரிதாபமான நிலைமையை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் எதிர்பார்த்த ஒரு ஜீவியத்தை சாமுவேலின் குமாரர்கள் செய்யாமல் போன பொழுது அந்த ஏமாற்றத்தை அவர்கள் என்ன செஞ்சாங்க? தேவனை புறக்கணிக்கிறதுக்கு ஏதுவாக செயல்பட்ட பரிதாபமான நிலைமையை பார்க்கிறோம். ஆண்டவரத்துல வந்து கேட்டுக்கணும், ஆண்டவரே எங்களுக்கு சாமுவேலை போல ஒரு நல்ல தீர்க்கதரிசியை தாரும் அப்படின்னு கேட்டிருந்தா கர்த்தர் பெஸ்டா கொடுத்திருப்பார். ஆனா ஆண்டவர் அவங்க எங்களுக்கு ராஜா வேணும்னு சொல்லி ரொம்ப ஒரு கடினமா கேட்டதுனால ஆண்டவர் என்ன சொன்னார் பாருங்க, சவுலை ராஜாவா கொடுத்தார். ஆனா சவுலுடைய ராஜ்யபாரம் நிலை நின்றுச்சுன்னா நிலை நிற்கல. சவுலுக்கு ஆண்டவருடைய கிருபை கிடைக்கல. அந்த கிருபையை ஆண்டவர் எடுத்துட்டேன்னு சொல்லி விலக்கிட்டேன்னு சொல்லி சொல்றார். ஏன் தெரியுமா? ஓசியா 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல ஆண்டவர் இப்படி சொல்றார். ஓசியா 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், நான் கோபத்திலே உனக்கு ராஜாவை கொடுத்தேன், என் உக்கிரத்திலே அவனை எடுத்துக்கொண்டேன். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பல காலங்களுக்கு அப்புறம், கிட்டத்தட்ட 1000 வருஷங்களுக்கு பிறகு கேட்கிறாரு, கேள்வி கேட்கிறாரு. சாமுவேல் தீர்க்கதரிசியுடைய காலத்துல காணப்பட்ட ஒரு காரியம் பல நூறு ஆண்டுகள் கழிச்சு கேட்கிறார். ஓசியா தீர்க்கதரிசியுடைய காலத்துல கேட்கிறார். பாருங்க, அந்த 10ஆம் வசனத்தை, அந்த ஓசியா 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கலாம். எனக்கு ராஜாவையும் அதிபதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்றாயே, இப்போது உன்னுடைய எல்லா பட்டணங்களிலும் உன்னை ரட்சிக்கும் ராஜா எங்கே? உன் நியாயாதிபதிகள் எங்கே? சாமுவேல் தீர்க்கதரிசி காலத்துல ஜனங்கள் கேட்டாங்க. கர்த்தர் அதை மனசுல வச்சுக்கிட்டே இருக்கு. அது கர்த்தரை அதிகமா காயப்படுத்திட்டு, அது அதிகமா வேதனைப்படுத்திட்டு. தேவனிடத்துல கேட்டிருந்தா பெஸ்டான ஒரு தலைவனை அவன் அவங்களுக்கு கொடுத்திருப்பார். ஒரு மோசேயை ஒருத்தர் கொடுக்கலையா? ஒரு தாவீதை கொடுக்கலையா? ஒரு எசேக்கியாவை கொடுக்கலையா? எனக்கு அருமையானவர்களே, இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை கொடுப்பேன்னு சொல்றாரே. ஆனால் இந்த ஜனங்கள் தேவனை தள்ளின பொழுது, நீ ராஜா வேணும்னு கேட்டிய, அதிபதியை ஏற்படுத்தணும்னு கேட்டிய, இப்ப பாரு ஒரு ராஜா எங்க, உன்னை காப்பாற்றுவதற்கு உன்னுடைய அதிபதிகள் எங்கே, உன் நியாயாதிபதிகள் எங்கே? உன்னுடைய கோபத்துல தான் நான் கொடுத்தேன், என்னுடைய உக்கிரத்தில் அவனை எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லி ஓசியா 13:11 கர்த்தர் சொல்றார். பார்த்தீங்களா? பாருங்க, தேவனுடைய கரத்திலிருந்து நம்ம கோபத்தோட வாங்குற ஒரு ஆசீர்வாதம் சாபத்தோட முடிகிறதை பார்க்கிறோம். தேவன் சந்தோஷமா தரணுங்க, தேவன் மனப்பூர்வமா தரணும், தேவன் மனமுவந்து தரணுங்க. அதுதாங்க நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் வந்தபோது அந்த ஏமாற்றங்கள்ல தேவனை சார்ந்து கொள்வதற்கு பதிலாக அவர்கள் தேவனை தள்ளிவிட்டு தேவ கோபத்தை தங்களுடைய வாழ்க்கையில் அது சந்ததி சந்ததியாக அந்த சாபம் அவர்களை அழிக்கிறதை பார்க்க. தேவன் அவங்களை ஆளுகை செய்யணும்னு விரும்பினார். ஒரு மோசேயின் மூலமா தேவன் அவர்களை ஆளுகை செய்தார். ஒரு சாமுவேல் மூலமா தேவன் அவர்களை ஆளுகை செய்தார். ஒரு ராஜாங்கம் வேண்டாம், ஒரு ராஜா வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் வைத்திருந்தார். ஆனால் பாருங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒன்றை அவர்கள் கேட்ட பொழுது அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு பரிதாபமான நிலைமை பாருங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் வரும் பொழுது தேவனை வேதனைப்படுத்திட வேண்டாம், தேவனை குறை கூறிட வேண்டாம், முறுமுறுத்திட வேண்டாம். இந்த தேவன் எனக்கு வேண்டான்னு சொல்லி தேவனுக்கு விரோதமா கடினமா இருந்துடாதீங்க. உங்களை தாழ்த்துங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அவர் கிருபையை கட்டளையிடுவார். இல்லைன்னா இஸ்ரவேல் ஜனத்தை போலதான் தேவ கோபத்தில் அவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்று ஆண்டவர் சொன்னார். தேவனுடைய கோபத்தில் ஆணையிட்டார். ஒருத்தர் கூட உள்ள போகலன்னு வாசிக்கிறோம். அங்க முறுமுறுத்த கலகம் பண்ண ஒருத்தர் கூட அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள்ள போக முடியல. அருமையானவர்களே, எவ்வளவு பரிதாபம், எவ்வளவு வேதனை. தேவனை கோபமூட்டி நாம தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறவே முடியாது. தேவன் கோபத்தில் ஒன்று சொல்லிட்டார்னா அது சாபமா மாறிடும். நம்ம தேவனுக்கு விரோதமா நம்ம தேவனை கோபம் மூட்டுகிற, தேவனை எரிச்சல் மூட்டுகிற ஒரு காரியத்தை செஞ்சிடக்கூடாது. நாம் அவருக்கு எரிச்சலை மூட்டலாமா என்று 1 கொரிந்தியர் 10 கேட்கிறார் பவுல் கேட்கிறார். நம்ம தேவனை விட பெரியவங்களா? நீங்க தேவனுக்கு எரிச்சலை மூட்டலாமா? வேண்டாம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஜெபிக்கணும். ஆண்டவரே, உங்களை எரிச்சல் படுத்துற ஒரு காரியத்தை கூட நான் செய்யவே கூடாது. உங்களை எரிச்சல் மூட்டுகிற எந்த ஒரு ஆண்டவரே காரியத்தையும் என்னுடைய வாழ்க்கையில நான் ஆண்டவரை எதிர்பார்த்துடக்கூடாது. அன்றே எனக்கு உங்க சந்தோஷமான ஆசீர்வாதம் வேணும் ஆண்டவரே என்று சொல்லி, என்னுடைய சுய விருப்பம் அல்ல, என்னுடைய சொந்த ஆண்டவரே என்னுடைய பிடிவாதத்தின்படி நான் கேட்டு வாங்கிடக்கூடாது. தேவனுடைய சந்தோஷத்தின்படி உம்முடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளணும். தேவனுடைய வாழ்க்கையிலும் கூட ரொம்ப ஏமாற்றங்கள் பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரத்துல கர்த்தருடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு ஏமாற்றம். யாரை வச்சு? மனிதனை வச்சு தான். அவர் இந்த உலகத்துல எல்லாத்தையும் படைச்சார். ஒரு மிருகங்களை வச்சு அவருக்கு ஏமாற்றம் இல்லை, பறவைகளை வச்சு ஏமாற்றம் இல்லை, மரம் செடி கொடி புல் பூண்டு எல்லா ஜீவராசிகளையும் உயிரினங்களையும் படைச்சாருங்க. ஆனால் அவைகளெல்லாம் தேவனை ஏமாற்றலை. அவைகளெல்லாம் தேவனுக்கு அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அதை மிக அழகாக செய்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அவர் படைத்த மனித இனம் மட்டும்தான், இந்த மனுஷன் மட்டும்தான் அவரை ஏமாற்றுகிறவனாக, அவரை வேதனைப்படுத்துகிறவனாக இருக்கிறான். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிப்போமா? தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது. இங்கே ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அது விசனமாய் இருந்தது. மனிதனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டார், அது அவருக்கு விசனமாய் இருந்தது. எவ்வளோ ஒரு வேதனையான தன்னுடைய சாயல்ல தன்னுடைய ரூபத்தின்படி உண்டாக்கினார், அவனுக்கு முழு சுயாதீனத்தை கொடுத்தார். ஆனால் தேவன் மனிதனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவனோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள் என்று சொல்லி அங்கே ஞானி சாலமோன் சொல்றதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இங்கே வாசிக்கிற தேவனை இந்த உலகத்தில் ஏமாற்றமடைய பண்ணின ஒரே ஒரு நபர் யாருன்னா மனிதர்கள் தான். வேற மேல விலங்குகளோ பறவைகளோ மிருக ஜீவன்களோ வேற எந்த காரியமும் தேவனை ஏமாற்றலை. மனிதன் தான் தேவனை ஏமாற்றினான். ஆண்டவருக்கு கோபம் வந்துட்டு, இந்த மனுஷனை அழிக்க போறேன், இந்த மனுஷனை வைக்க மாட்டேன். தேவனை கோபம் மூட்டணும்னு சொன்னா அது தேவ கோபம், அழிவு. அது தேவனுடைய கோபம் சாபத்தை கொண்டு வருகிறது. இங்க பாருங்க, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைச்சது, அவன் தப்புனா. ஆனா ஏமாற்றத்தை உண்டு பண்ணின ஜனங்கள் அந்த நாட்களில் ஆதியாகமம் 6 ஜலப்பிரளயத்தினாலே அழிக்கப்பட்ட வேதனையான பயங்கரமான காரியத்தை பார்க்குறோம். இந்த நாட்கள்லையும் கூட தேவனுக்கு பயப்படுகிற பயம் வேணும். கர்த்தர் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் கவனித்து கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கு என்ன செய்தான், நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. உங்களுடைய இருதயத்தின் எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கிறார். அது கர்த்தரை சந்தோஷப்படுத்துறதா இருக்குதா, அல்லது கர்த்தரை வேதனைப்படுத்துகிறதா, கர்த்தரை துக்கப்படுத்துகிறதா, கர்த்தருக்கு கோபத்தை உண்டு பண்ணுகிறதா இருக்கிறதா? இன்றைக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் வேணும். தேவனுக்கு நேராக திரும்புவோம். ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயம் எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு கேட்போம். அப்போ தான் நம்ம தப்ப முடியும். அப்போ தான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நோவா போல நம்ம பெற முடியும். தேவனுக்கு பயப்படாம துணிகரமான காரியங்களை, தேவனுக்கு விரோதமான ஓட்டங்களை நாம் செய்கிறவர்களாய் இருந்தோம் என்றால் கர்த்தருடைய கோபம் நிலை நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் கூட தேவனை நம்ம ஏமாற்றமடைய பண்ணுகிறவர்களாக அல்ல, எந்த நோக்கத்தோடு தேவன் நம்மை இந்த பூமியில படைத்தாரோ அந்த நோக்கத்தை, அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதுதான் கர்த்தருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரத்தில் தாவீதை குறித்து சொல்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புதிய ஏற்பாட்டில் சொல்றார் தாவீதை பத்தி. என்ன சொல்றார் தெரியுமா? வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அப்போஸ்தலர் 13:22. ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். ஒரு மனிதனை குறித்து தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு பிரியமானதை நம்ம செய்யணும். அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். தேவனை நாம் ஏமாற்றமடைய பண்ணுகிறவர்களாய் நாம் காணப்படவே கூடாது.
ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில என்ன எதிர்பார்க்குறீங்க கர்த்தாவே, சொல்லு மடியேன் கேட்கிறேன். நீங்க என்ன விரும்புறீங்கப்பா? என் விருப்பம் இல்லை, உங்க விருப்பம். என் சித்தம் இல்லை, உங்க சித்தம். ஆண்டவரே, உங்களுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் காணப்பட வேண்டும். நம்ம எப்படி வாழப்போறோம்? தேவனை ஏமாற்றம் அடைய பண்ணின நோவாவின் காலத்து ஜனங்களை போல நம்ம காணப்பட போறோமா? அல்லது தேவனுக்கு பூரணமாய் கீழ்ப்படிந்த அந்த நோவாவை போல, அந்த தாவீதை போல தேவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துறவங்களா நம்ம காணப்பட போறோமா? தேவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துறவங்களா காணப்பட்டா அந்த ஆசீர்வாதத்தை நோவா அனுபவிக்கலையா? தாவீது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலையா? எனக்கு அருமையானவர்களே, அந்த உங்களுடைய வாழ்க்கையில உள்ள ஏமாற்றங்களை சரி செய்ய தேவன் மட்டும்தான். தேவனை ஏமாற்றம் அடைய பண்ணுகிற ஒரு ஜீவியம் உங்களுடைய வாழ்க்கையில வந்துடாதபடி இங்கே கவனமாக இருங்க, ஜாக்கிரதையா. ஒரே ஒரு வாழ்க்கை தான். நம்ம ஆண்டவருக்காக, ஆண்டவருக்கு பிரியமாக ஓடி முடிப்போம். அதற்கேற்ற ஆசீர்வாதங்களை நிச்சயமாக அவர் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததி சந்ததிக்கும் அவர் கொடுக்கிற உண்மையுள்ள தேவன், 1000 தலைமுறை இரக்கம் செய்கிற தேவன். நாம் ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். ஆண்டவரே, தங்களுடைய வாழ்க்கையிலே தோல்விகள், எதிர்மறையான சூழ்நிலைகள் வரும்பொழுது மனம் முறிவடைந்து போய்விடாதபடி, உமக்கு விரோதமாய் போய்விடாதபடி காத்துக்கொள்ளும், அவர்களை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று நீங்கள் ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.